Irregular period என்னதான் பண்றது?
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன்.
Mayiladuthurai அருகே பள்ளி பேருந்தை கல்வீசி தாக்கிய போதை கும்பலைச் சேர்ந்த இருவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். ஏற்கனவே தாமரைச்செல்வன் என்பவர் கைது செய்யப்பட்ட நிலையில் மேலும் இருவர் பிடிபட்டனர். கைது செய்யச் சென்ற போது ஆகாஷ் என்பவர் தப்பியோடிய போது நிலை தடுமாறி தவறி கீழே விழுந்ததில் வலது கையில் காயமடைந்ததாக போலீசார் கூறினர். அவரை மருத்துவமனையில் அனுமதித்து கையில் எலும்பு முறிவுக்கு மாவுகட்டு போட்டு சிறையில் அடைத்தனர்.
ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஸ்கூல் முடிச்சுட்டு வந்த வேனை நானும் என் நண்பர்லாம் சேர்ந்து மறைச்சி கல்லால் அடித்து வைப்பர்லாம் உடச்சி ரொம்ப ரகலை பண்ணிட்டேன். அது குழந்தை எவ்வளோ கஷ்டப்படணும்னு புரிஞ்சுட்டேன். இப்போ என்னை மன்னிச்சுங்க. இந்த தப்பு நான் வருங்காலத்தில் இந்த செய்ய மாட்டேன்.
தலைமறைவாக இருந்த மற்றொரு நபரான கபிலன் என்பவரும் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலுக்கு அனுப்பப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
இர்ரெகுலர் பீரியட் என்னதான் பண்றது?
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.